Hi friends, good morning. என்ன மைக் வச்சுக்கன்னு பார்க்குறீங்களா? சரி, கேட்க மாட்டேங்குதுங்க, அதனால தான் மைக் வச்சு பேசுகிறது. ஆனால் இப்போது எப்படி நான் சரி ஒரே ஸ்டெப் போடுறீங்க ஒரே ஸ்டெப் போடுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அதுக்கு தான் விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. எனக்கு ஆக்சிடெண்ட் ஆன கால் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஆட முடியாது. ஆக்சிடெண்ட் ஆன கால், ஆனால் சரி ஆட முடியாது. ஒரு கால் தான் நல்லா ஊனும், ஒரு கால் வந்து பாதம் மட்டும்தான் ஊனி இருக்குது, பின் பாதம் ஊன முடியாது, அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த காலை வச்சு எப்படியோ ஆடி போட்டிருக்கிறேன். அது ஸ்டெப் மாறி போடுறதுன்னா ஸ்டெப் மாற்றி வேறு வேறு ஸ்டெப் போட முடியாது. கால் கொஞ்சம் மிஸ்டேக்கெல்லாம் வேறு ஸ்டெப் போட முடியாது. சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு ஒரே ஒரே மாதிரி ஸ்டெப் வந்துட்டுருக்கிறது. நான் முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் சொல்லியிருக்கீங்க, முயற்சி பண்ணுறேன். வேறு ஸ்டெப் போட முடியுமான்னு சேர்த்து பார்த்து முயற்சி பண்ணுறேன். வேறு ஸ்டெப் போட முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வேறு ஸ்டெப் போடுறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி லாங் என்னோடய லாங் ஸ்டார்ட் ஷார்ட் வீடியோ போட்டிருக்க முடியாது. சரிங்களா? லாங் வீடியோ வரும் பாருங்கள். சரிங்களா? உள்ள நான் லாங் வீடியோலாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் வீச போகல. சரிங்களா? லாங் வீடியோ வரும், அதுவும் பாருங்கள். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா தான் லாங் வீடியோ வரும், அதுவும் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சரிங்களா? எங்கள் வீட்டில் விளக்கழுவிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி என்னம்மா குழம்பு? கருவாட்டு குழம்பாம்மா. ஆ, கருவாட்டு குழம்பு ரசம். ஆமாம், என்ன என்ன பண்ண, டெய்லி பருப்பு சாம்பார் அது இதுன்னு வச்சுட்டே இருக்கிறாங்க. சரி, ஒரு நாள் வித்தியா ஒரு நாள் ஏதாவது மாற்றி செய்யிட்டு. எங்கள் வீட்டில் இப்போ ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க, மாற்றி மாற்றி தான் செய்வாங்க. சரிங்களா? இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் இன்றைக்கி ஸ்டாலின் ஐயா அழைப்பு விட்ருக்காரு. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொகுதி மறுஅரைவுன்னு சொல்கிறாங்க, மறு அரைவுன்னு சொல்கிறாங்க. அது என்ன ம மறுபடியும் தொகுதியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, மக்கள் தொகை கம்மியாகும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா சொல்கிறாரு. மக்கள் மக்கள் தொகை கம்மியாக தொகுதி கம்மியாகும் அப்படிங்கிறாரு. எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க ஏதோ காரணத்துக்காக பண்ணுவாங்க, அது நமக்கு தெரியாதுல்ல, அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் தெரியும். அது நமக்கு எதுக்கு அந்த வேலை, என்னமோ பண்ணட்டும், நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் நாம் பார்ப்போம்.
வேலை இல்லாமல் அங்கே இங்கேயும் நேற்றெல்லாம் அங்கே இங்கேயும் தேடி வேலை இல்லாமல் இப்படியே பழைய கம்பெனியில் வேலை வந்துச்சு, அங்கேயே போயிட்டோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இந்த மாதிரி யூடியூப் ஆரம்பித்தது காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு அப்போ தான் தெரியும். யூடியூப் ஆரம்பித்ததே ஃபஸ்ட்டு என்னால் வேலைக்கு போய் ரொம்ப நாளைக்கு வேலைக்கு போய்ட்டு செய்ய முடியாது. சரிங்களா? கால் வந்து நடக்க முடியாத கால், ஒரு கால் ஊன முடியும், ஒரு கால் ஊன முடியாது, அந்த மாதிரி தான். ரொம்ப நடக்க நடந்தாலும் ஒரு ஒரு அரை ஒரு ஒரு ஆறு அடி நடப்பேன், அவ்வளோதான். ஆறு அடி ஏழு அடி நடப்பேன், அவ்வளோதான். அவ்வளோ தூரம் போக முடியும். ஆறு அடி ஏழு அடி தான் போக முடியும், ரொம்ப தூரம் நடக்க முடியாது என்னால். சரிங்களா? ஒரு கிலோமீட்டர்லாம் சாத்தியமே கிடையாது நடக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கிறேன் நான். அப்போ அதுக்கு ஏன் உடம்பு இந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்குறீங்களா? நீங்கள் நினைக்கிறது புரியுது எனக்கு. அது என்ன ஏன்னா அது ஏன்னா உடம்பு முதல்ல கம்மி ஆகலை. ரெண்டு வருஷம் வந்து மாத்திரை சாப்பிடணும். அதாவது என்ன மாத்திரைன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆன மாத்திரை, அந்த கால் வலி மாத்திரை, அந்த மாத்திரை, இந்த மாத்திரை. ரெண்டு வருஷம் வீட்டில் தான் இருந்தேன். சரிங்களா? ரெண்டு வருஷம் வீட்டில் தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆக்சிடென்ட் ஆச்சு, டிசம்பர் முப்பதாம் தேதி. சரிங்களா? டிசம்பர் முப்பதாந்தேதி ஆக்சிடென்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினேழு ஆக்சிடென்ட் ஆனது. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஆறாவது மாதம்தான் ஆக்சிடென்ட் ஆன பிளேட் வச்சு பிளேட் எடுத்து எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகவே ஆரம்பித்தேன் நான். அது வரைக்கும் ரெண்டு வருஷமாக வீட்டில் தான் இருந்தேன். அதில் உடம்பு ஏறினது தான். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் உடம்பு நார்மலாக தான் இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு டிசம்பர் மாதம் ஆக்சிடென்ட் ஆச்சு. சரிங்களா? ஆக்சிடென்ட் ஆனது முட்டி எலும்பு உடஞ்சி வெளியே வந்துருச்சு. நான் ஒன் வே நான் கரெக்டான வழியில் போயிட்டு இருந்தேன். ஒன் வே தான். ஒன் வேல ஆப்போசிட்டில் ஆட்டோக்காரன் வந்தான். அது ஒன் வேன்னு தெரியாமல், உடனே தெரியும் அவனுக்கு எல்லாமே, ஆட்டோக்காரனுக்கு தெரியாமல் இருக்குமா? அவன் நான் போயிட்டுருக்கிறேன் ஆப்போசிட்டில் வந்தான். ஆப்போசிட்டில் வர்றான், நான் முன்னே போயிட்டுருக்கிறேன். சரி, அவன் இப்படி வந்தான், குழி ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி வந்தான். நானும் சரி அவன் இப்படி அவன் அப்படி போயிடுவான், நாம் இப்படி போகலாம், சென்டராக போகலாம், ஓரமாக ஒதுங்கி போகலான்ட்டு நான் அப்படி ஒதுங்கி போனேன். சுற்றி வந்து அடிச்சிட்டான். எதிர்பார்க்கவே முடியாதுல்ல. ஏன்னா நான் அப்படி போயிடுவான்ட்டு ஓரமாக போயிடுவான்ட்டு நான் கொஞ்சம் சென்டராக போய் வர்றேன். அவன் குடியிருக்குன்னு அவன் சென்டராக சுற்றி வர்றான். எதிர்பார்க்காத ஒரு ஆக்சிடென்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம் முப்பதாந்தேதி கடைசி நாள் அது இல்லாமல் அந்த டைமு கிரகம் வேறு மாறுது. ஒரு அடி அடிச்சுட்டு போய் சனி சனி தசை நடந்துட்டு இருந்து அப்போ ராகு தசை வருது. உள்ளே உள்ளே வரும்போது கரெக்டாக மாறுற டைம், நல்லா கேட்டுங்க, மாறுற டைம் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஜெயலலிதா அம்மா நான் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கேன். நான் இறந்து நான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வாரத்தில் ஜெயலலிதா அம்மா இறக்குங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஜெயலலிதா அம்மா இறக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு சிம்மராசி தான், எனக்கும் சிம்மராசி தான். அவங்களுக்கு சிம்மராசி தான், எனக்கும் சிம்மராசி தான். எப்படின்னு பார்த்தீங்களா, ஒரே டைம் ஆக்சிடென்ட். எனக்கு ஆக்சிடெண்ட்டு, அவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்து போகிறாங்க. ஆனால் ஆனால் ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஜிஹெச்சில் தான் இருந்தேன். சரிங்களா, ஜிஹெச்சில் தான் இருந்தேன். ஜிஹெச்சிலேருந்து பத்து பதினஞ்சு நாள் இருந்தேன். அஞ்சு நாள் சுயநலவு இல்லை, ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். சுயநலவு இல்லை. சுயநலவு இல்லாமல் அஞ்சு நாள் கழித்து சுயநலவு திரும்பி வார்டு கொண்டு வந்து பத்து நாள் இருந்தேன். ஆப்ரேஷன் பண்ணல. பத்து நாள் இருந்து ஆப்ரேஷன் பண்ணல. சரி, இதை பார்த்துட்டு இருந்தால் வேலையாகாது அப்படின்னு சொல்லி வேறு ஆஸ்பத்திரி, எங்கிட்ட பணம் இல்லை கேஷ். அதனால் வக்கீல்கிட்ட நான் வக்கீல் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். வக்கீல்கிட்டயே சொல்லிவிட்டு அவரே மாற்றி சொல்லிட்டோம். அவரே வேறு பக்கம் மாற்றிட்டார். அவரே வேறு பக்கம் மாற்றி அவரே வேறு பக்கம் மாற்றிட்டார். வேறு ஆஸ்பத்திரி மாற்றி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். ஏய் நாய் பாருமா, நாய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு நாய் கேட்டு வெளியில் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. அங்கே துரத்து. சரி விடு, போயிடுச்சு விடு, வா வா, போயிடுச்சு விடுமா, போயிடுச்சு கேஷ். அது நாய் ஏதோ உள்ளே வந்துகிட்டே இருக்கு. உள்ள கம்முன்னு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நாய் நாயே போனால் எதையும் விடுறதில்லை. ஜியோ வேறு ஆஸ்பத்திரி மாற்றி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். சரிங்களா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பில்லு. அந்த பத்து பாஞ்சு நாளில் ஆப்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அப்போ பிளேட் எடுக்கலை. பிளேட்டு வைக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம். பிளேட் பிளேட் ரெண்டாவது ஆறு மாதம் கழித்து திருப்பூர் லோக்கல் ஆஸ்பத்திரியிலே நாங்கள் பிளேட் எடுத்தோம். அது முப்பதாயிரம் ஆயிடுச்சு. அது முப்பதாயிரம் ஆயிடுச்சு. அது முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பாதி பா பாதி எடுத்து பாதி வக்கீல் எடுத்துக்கிட்டாரு. அப்படி தான் பண்ணேன். எங்கிட்ட பத்து பைசா கிடையாது. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் உட்காந்து எங்கிட்ட ஏது பணம்? எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே அந்தளவுக்கு வசதியாக இல்லை. தெரிஞ்சவங்க யாருமே அந்தளவுக்கு வசதியாக இல்லை. அப்போ யார் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவான்? ஹெல்ப் பண்ணுறவங்களாம் ஆளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே விழுந்து நாங்களே எந்திரிச்சாதான்.
அதனால் கம்முன்னு சரி நான் அடிபட்டாச்சு. ஒய்ஃப் வேலைக்கு போய் ரெண்டு வருஷமாக வேலைக்கு போய் அவங்க சம்பாரித்து போட்டாங்க, வாடகை கொடுத்தாங்க, வீட்டு வேலை வீட்டு பார்த்தாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரி எங்கே ஜிப்மர் மறுபடியும் கால் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஜிப்மர் போனோம். ஜிப்மர் பாண்டிச்சேரி ஜிப்மர் போனோம். ஜிப்மர் போய் அவங்க காலை எடுக்கிற மாதிரி வரும், அதான் கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்க, நூறு பர்சன்டேஜ் ஆப்ரேஷன் பண்ணால் சரி பண்ணிடலான்னு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது, கால் எடுக்க வேண்டியது வந்தாலும் வரும் அப்படின்ட்டாங்க. அதனால் அப்படி பார்த்து என்ன பண்ணுறது, இது வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல. நான் வரலன்னு சொல்லிட்டேன். கூப்பிட்டாங்க, டாக்டர்லாம் கூப்பிட்டாங்க, அதெல்லாம் கரெக்டாக அவங்களாம் கரெக்டாக தான் செய்கிறாங்க, அவங்க எல்லா வேலையும் கரெக்டாக தான் செய்கிறாங்க. கூப்பிட்டாங்க ஆப்ரேஷன் அப்போ நாளைக்கு ஆப்ரேஷன்ப்பா, இன்றைக்கி மறுநாள் ஒரு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க, இன்றைக்கி நைட்டு நீங்கள் வர்ற மாதிரி வந்துடு, காலையில் ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் அவங்க நான் பிரமாதமாக வேலை செய்கிறாங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர் உங்களுக்கு ஏதோ ஒன்றா போய் பாருங்கள், பாண்டிச்சேரி ஜிப்மர் போங்க, சூப்பராக கவனிக்கிறாங்க. சரிங்களா? போனோம். அப்புறம் கூப்பிட்டாங்க, ஆப்ரேஷன் ஒரு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க. நான் கேட்டேன், அப்போ நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் வந்து கே ஐம்பது பர்சன்ட் தான் கேரண்டி கொடுக்க முடியுங்கிறீங்க, கால் எடுக்க வேண்டியது வருங்கிறீங்க, கால் எடுத்துட்டிங்கன்னா நான் எப்படி எப்படி வேலைக்கு போகிறது, என்ன பண்ணுறது, எப்படி பிழைக்கிறதுன்னு கேட்டேன். அவ்வளோதாங்க, எப்படி பிழைக்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அவ்வளோதான். அவர் ஒரே வார்த்தை, ஆமாப்பா உன்னோட கால் நிலவரம் அப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா. சரிங்க சார், அப்போ வரலைங்க சார் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. எப்போ உனக்காகவே பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன், ஆப்ரே ஆப்ரேஷன் பண்ணுறேன், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன், என்ன நீ இப்படிங்கிற அப்படிங்கிற. அவங்க கேட்பாங்கள்ல, ஏன்னா அவங்க நமக்காக அவங்க அத்தனை வேலை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்குமா, நான் போலேன்னு. ஆமாம், ஏன்னா நான் என்னோடய கால் காப்பாற்றுற வேலையை அதை நான் பார்ப்பேன். ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கால் செட் ஆகாதுன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு காலை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு காலை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்? ஆ போகலை. அதுக்கப்புறம் நான் திருப்பூர் எம்எல்ஏ விஜயகுமார் போய் பார்த்தேன். அவர் ஒரு வாரம் சொன்னார், காலெல்லாம் எடுக்காத, அப்படியே நட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போகும், நடக்க நடக்க உனக்கு கால் நேராயிரும் அப்படின்னாரு. அவர் சொன்ன வாய் முகூர்த்தம் கரெக்டாக இருக்குது. முதல்ல சுத்தமாக ஊன முடியாமல் இருந்தேன். நடக்க நடக்க ஓரளவுக்கு நின்னா ரெண்டு காலை ஒரே மாதிரி வைக்கிற மாதிரி இருக்குது. நின்னா ரெண்டு காலை ஒரே மாதிரி வைக்க ஒரே மாதிரி ஊனுவேன். நடந்தால் அப்படி அப்படி நடக்க ஊன முடியாது. நின்னா காலை ஒரே மாதிரி இருக்குது, நடந்தால் அப்படி கா ரெண்டு காலை ஒரே மாதிரி ஊன முடியாது. ஒரு கால் தான் முடியும், ஒரு கால் பாதம் மட்டும்தான் வரும் வைக்க முடியும். அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் சரியாக ஸ்டெப் ஒரே மாதிரி போட முடியல. முயற்சி பண்ணுறேன், வேறு ஸ்டெப் போட்டு ஆடுற மாதிரி முயற்சி பண்ணுறேன். கமெண்ட் பண்ணதுக்கு, லைக் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஏதோ ஒரு கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றி மாற்றி ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? கண்டிப்பாக மாற்றி ஆடுறேன், முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? Bye friends, bye.